அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா பேசுகிறேன். இப்போது நாற்பத்தி ரெண்டு சைஸ் அளவுள்ள சாதா ப்ளவுஸ், கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுன்னு, பின்பக்க அளவு வெட்டுறதுன்னு பார்த்துட்டோம். இனி கை வெட்டலாம். கை வெட்டுறதுக்கு இப்போ பின்பக்க அளவு வெட்டியிருக்கிறோம். இனி அதே துணியை இப்படி திருப்பி இப்படி போட்டுக்கிறோம். இப்படி போட்டுட்டு இதைய நாலாக மடித்து போட்டுக்கிறோம். இப்போ நம்ம கையளவு இங்கே வெட்டினா மட்டும்தான் கிராஸ் கட்டிங் முன்பக்கம் இங்கே வெட்ட முடியும். அதனால் நம்ம துணியை நாலாக மடித்து போட்டு அதிகமாக இருக்கிற பகுதியை இப்படி வெட்டி விட்டுக்கலாம். கையில் இப்படி ஓரம் மடித்து அடிக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச்சு விட்டுக்கலாம். ஓரம் அடிக்கிறதுக்கு இது ஒரு ஒரு இன்ச்சு விட்டுக்கிறோம். விட்டுட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறோம். இது கையோட உயரம் கம்மியாக இருக்குதுன்னு ஒரு இன்ச்சு சேர்த்து கேட்டிருக்கிறாங்க. அதனால் ஒரு இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோம் கீழேயே ஃபஸ்ட்டு சேர்த்தி. இப்போது நாம் இதிலிருந்து தான் அளவு எடுக்க போகிறோம். ப்ளவுஸ் அளவு, ப்ளவுஸ் கையளவு. இப்போது இப்படி வச்சு இது ரெடி அளவு, இது வெட்டுறக்கு. அதே மாதிரி இப்போ நாம் வந்து இங்கே வந்து ஜாயிண்ட் கொடுக்கணும். துணி வந்து பத்தில், அதனால் ஜாயிண்ட் கொடுக்கணும். அதனால் நம்ம ஜாயிண்ட் கொடுக்கணுங்கிறனால இப்போ வெட்டுறதுக்கு சொல்லணுமேனு இப்படி குறைச்சி நான் வெட்டுறேன். இல்லாட்டி நாம் இப்படியே வெட்டினாலுமே நாம் இந்த பக்கம் தையலுக்கு இந்த அளவுக்கு ஜாயிண்ட் கொடுத்துக்கணும். இப்படி மடித்து போட்டுக்கிறோம். ஏன்னா ஒரு சைடாக நாம் இந்த பக்கம் ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். அதனால் துணியை கொஞ்சம் இப்படி மடித்து போட்டு இதில் கை வெட்டிக்குவோம். இப்போ இங்கே நாம் ஜாயிண்ட் கொடுக்க தேவையில்லை. உள்பக்கம் இந்த ரெண்டு பீஸுக்கு ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். இப்போது இப்படி வெட்டிக்கிறோம். இது வந்து ரெடி அளவு.
இப்போ கையை இப்படி போட்டு கீழே உள்கை கீழ் சுற்றளவு, கை கீழ் சுற்றளவு குறிச்சுக்கிறோம். அதிலிருந்து இங்கே துணியை நல்லா இழுத்து வச்சு இங்கே ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு மார்க்கு இது பண்ணிக்கிறோம். இப்போது இது வந்து துணியை இங்கிருந்து இப்படி வச்சு நல்லா இழுத்து வச்சுக்கணும். இழுத்து வச்சு இது ரெடி அளவு, இது தையலுக்கு. இப்போது இது ரெடி அளவு, இது தையலுக்கு. அதே மாதிரி இது ரெடி அளவு, இது தையலுக்குங்கிறதுனால தையலுக்கு நம்ம விட்ட இதில் தான் நாம் இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டு அளந்து பார்த்துக்கிறோம். மூணு இன்ச்சு இருக்குது. எப்போவுமே நம்ம கையோட அளவுலேருந்து மூணு இன்ச்சு குறைச்சி இங்கே எடுத்தோம்னா கரெக்டாக இருக்குது. கை அடி சுற்றளவுக்கு இது கரெக்டாக இருக்குது. இப்போது கையோட அகலம் எடுத்துக்கலாம். கையோட அகலம் இங்கிருந்து இது வரைக்கும் எடுத்துக்கிறோம். ஒன்பதே கால் வருதுமா. இப்போ ஒன்பதே கால்னா இப்படி குறிச்சுக்கிறோம். ஒன்பதே காலுக்கு இப்படி குறிச்சுக்கிறோம். இப்போ இதிலிருந்து பாதி அளவு, ஒன்பதே காலில் பாதி நாலரை, நாலரை புள்ளி ஒன்று இப்படி குறிச்சுக்கிறோம். இப்படி குறிச்சிட்டு அதுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறோம். இது வந்து பிகினர்ஸு கைக்கு முன்னாடி அந்த க உள்ளே த குடஞ்சி வெட்டுறது கரெக்டாக வெட்ட முடியாது. அதுக்கோசரம் இப்படி பார்ட் பார்ட்டாக கோடு போட்டு காமிக்கிறேன். இப்போது இந்த நாலரை ஒரு பாயிண்ட்லேருந்து ஒரு கோடு போட்டுக்கிறோம். ரெண்டே காலுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறோம். அதே மாதிரி இங்கே நாலரை ஒரு பாயிண்ட்டு, இப்போ ரெண்டே காலுக்கு இங்கேயும் ஒரு கோடு போட்டுக்கிறோம். இப்போது சரி பாதியில் ஒரு கோடு போட்டோமா, இப்போ இந்த பெட்டியிலையும் ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டு இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஒன்றே கால் இன்ச்சுக்கு ஒரு கோடு, அது போக ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போது ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதிலிருந்து இப்போ மூணு ப மூணு இன்ச்சு வருதுன்னா இதிலிருந்து ஒரு ஒன்றரைக்கு இப்படி ஒரு மார்க் போட்டு இப்படி ஒரு ப்ளஸ் மார்க் போட்டுக்கிறோம். இது வந்து பிகினர்ஸு உள்ளே குடஞ்சி வெட்டுறது எப்படின்னு தெரியாதுங்கிறக்கோசரம் இவ்வளோ கோடு போட்டிருக்கிறோம். நாங்கள் நார்மலாக இருந்தால் வெட்டிடுவோம். இப்போது நாம் வந்து இதை வந்து ரவுண்டு போடுறோம். இப்போ வந்து நாம் வந்து உள்ளே குடஞ்சி வெட்டுற பார்ட்டு தான் ஃபஸ்ட்டு வெட்டுறோம். இப்போது இந்த டாட்லேருந்து ஒன்றே கால் குறிச்சோமா, அந்த ஒன்றே கால்லேருந்து நேராக இது கொண்டு வரோம். இப்போது இதையே அப்படியே திருப்பி இப்படி கொண்டு போய்க்கிறோங்க. இந்த வளைய நம்மளோட இதுக்கு இப்படி கொண்டு போய்க்கிறோம். இது வந்து நாம் உள்பகுதி உடஞ்சி வெட்டுற பகுதி. இனி மேல் பகுதி வெட்டலாம். மேல் பகுதி அந்த ஒன்றை விட்டுருக்குறோம் இல்லைங்க, அந்த ஒன்றையிலிருந்து மறுபடியும் இங்கே இங்கே ரெண்டு பார்ட்டி இப்படி ஒரு பெட்டி போட்டிருக்கிறோங்களோ, இது ஒரு கிராஸாக இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறோம். இப்படி கோடு போட்டோம்னா நம்மளுக்கு இந்த இடத்துக்கு வரணும் மேல் துணி மேல் பாயிண்ட்டு வெட்டுறது. அப்போ நம்ம அந்த ஒன்றையிலிருந்து கரெக்டாக இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சு இப்படி இப்படி கொண்டு வந்துக்கிறோம். அதே இதை திருப்பி இப்படி கீழே கொண்டு போய்க்கிறோம். இப்போ இது வந்து நாம் உள்ள உடஞ்சி வெட்டுற பகுதி. இது வந்து இதை எப்போ நே நேராக நார்மலாக வெட்டுறது. எப்போவுமே இப்படி வெட்டிட்டோம்னா ஒரு துளி கூட முன்னாடி கை கொஞ்சம் கூட சுருக்கம் வராது. இப்போ நாம் வந்து வெட்டிக்கலாம். இது வந்து உள் சுற்றளவு, அது போக தையலுக்கு. இது கை கீழ் சுற்றளவு. இது வந்து மொத்தத்தில் கையோட உயரம் எடுத்துக்கிறோம். அதிலிருந்து மூணு இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறோம். அதிலிருந்து கையோட அகலம் குறிச்சிட்டு அதில் பாதி அளவு எடுத்து இப்படி வெட்டுறோம். இதெல்லாம் பிகினர்ஸாக இருக்கிறதுனால மட்டும்தான் இவ்வளோ கோடு போடுறோம். இல்லாட்டி நாங்கள் என்ன பண்ணுவோம், கையோட உயரம் வரைஞ்சிக்குவோம், மூணு இன்ச்சு குறிச்சிக்குவோம், இப்படியே ரைட்டாக இப்படி கொண்டு போயிடுவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு முதல் வெட்டி பழகணுங்கிறக்கோசரம் சரி பாதியில் ஒரு கோ புள்ளி வச்சு அதை ப்ளஸ் ஆட்டை பண்ணி முதல் உள்ளே குடஞ்சி வெட்டுறதை வெட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் மேலே வெட்டுறது வெட்டையில் இப்போ வெட்டிக்கலாம்னா இப்போ வந்து இது கையை தையலுக்கு தையலுக்கு இங்கே ஒரு ஸ்மால் கட் போட்டுக்கிறோம். இங்கே சரி பாதி இருக்கிற இடத்துல இங்கேயும் ஒரு ஸ்மால் கட் போட்டுக்கிறோம்.
இப்போது கையோட இந்த பகுதிக்கு நாம் ஜாயிண்ட் வைக்க தேவையில்லை. அதே உள்பக்க துணியில் இந்த அளவுக்கு நாம் ஜாயிண்ட் வச்சே ஆகணும். இந்த அளவுக்கு நாம் ஜாயிண்ட் வச்சோம்னா கரெக்டாக இருக்குது. இப்போது உள்பகுதி குடஞ்சி வெட்டுற பகுதி வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த குடஞ்சி வெட்டுறது இப்படி எஸ் டைப் மாதிரி சேஃபாக வரணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போது இது பார்ட் டூ வீடியோ. கை எப்படி வெட்டுறதுன்னு பார்த்தோங்க. இனி பார்ட் த்ரீ வீடியோவில் முன்பக்கம் கிராஸ் அளவு முன்பக்க துணி எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதையே வீடியோ பார்த்துருக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.